வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பயணிக்க போகிறது தமிழ்நாட்டோட மோஸ்ட் டேஞ்சரஸ் ஹில் ரோடு, அதாவது ஆக்சிடென்ட் ஜோன்னு சொல்லப்படுற ஊட்டியிலேருந்து கள்ளட்டி வழியாக masinagudi போகிற பாதையில தான். இந்த மலைப்பாதையில் எக்கச்சக்கமாக நிறைய கோர விபத்தும் நிறைய உயிர் பலியும் ஆயிருக்குங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இதில் பயணிக்கிறது அபாயம்னும் ஆபத்து மிகுந்ததுன்னு சொல்கிறாங்க. அது எதனாலன்னு பார்ப்போம். அதோட ஆக்சிடெண்ட்டை தவிர்க்க எக்ஸ்பர்ட்ஸ் என்ன அட்வைஸ் சொல்லியிருக்காங்கிறதையும் இதில் பார்ப்போம். கடைசியாக இந்த 36 ஹேர்பின் பெண்டையும் கடந்தோன்னே நம்ம பார்க்க போகிற காட்டு விலங்குகளையும் இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க பயணிக்கலாம். ஊட்டியிலேருந்து masinagudi போகிறதுக்கு ரெண்டு பாதை இருக்குங்க. ஒன்று ஊட்டியிலேருந்து கள்ளட்டி வழியாக masinagudi. இதில் 36 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. 100க்கும் மேற்பட்ட ஆக்சிடென்ட் நடந்ததால் இதில் ரொம்ப வருஷமாக வெளி மாநிலத்து வண்டி, வெளி மாவட்ட வண்டி யாருக்குமே அனுமதி இல்லை. TN 43 registered வண்டி இல்லைன்னா TN 43 licence வச்சுருக்கவங்க மட்டும்தான் இதில் பயணிக்க முடியும். நம்ம இன்னைக்கு பயணிக்கிறதும் இந்த ஆபத்தான மலைப்பாதையில் தான். ரெண்டாவது ஊட்டியிலேருந்து கூடலூர் வழியாக masinagudi. எல்லாரையும் அலோவ் பண்ணுற ரூட் இதுதான், ஆனால் கிலோமீட்டர் ஜாஸ்தி. இந்த மலைப்பாதையை அபாயகரமானது, ஆபத்து மிகுந்த பாதைன்னு சொல்ல முக்கியமான 3 காரணம் இதுதான். ஒன்று, மேலேருந்து கீழே masinagudi போகிற வரைக்கும் 36 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. அதுவும் கீழ் நோக்கி தான் போயிட்டே இருக்குது. எங்கேயும் சமதள பாதையோ ரொம்ப அகலமான ரோடோ கிடையாது. செங்குத்தாக கீழே இறங்குதுங்க. பிரேக்கில் முக்கால்வாசி நேரம் காலை வச்சுக்கிட்டே தான் நம்ம இறங்குற மாதிரி இருக்கு. ரெண்டு, இந்த ரோட்டில் பயணிக்கிறப்ப ஏன் திகிலாக இருக்குன்னா, பயணிக்க ஆரம்பித்து 5-10 கிலோமீட்டர் தாண்டறதுக்குள்ளேயே ஊர் எதுவுமே இருக்காது. காட்டுப்பாதையில் நீங்கள் போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த காட்டுப்பாதையில் போகிறனால உங்களுக்கு உடனே எந்த உதவியிலும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ரோடை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரோவாக இருக்கும். வளைவுகள் ரொம்ப சின்னதாகவும் டீப்பாகவும் கீழ் நோக்கி இறங்குது. அதனால் இது அபாயமான ரோடுன்னு சொல்கிறாங்க. இந்த பாதை ஆபத்து மிகுந்ததுன்னு சொல்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமே வண்டி ஓட்டுற ஓட்டுநர்கள் போதிய அனுபவம் இல்லாததுதாங்க. என்னடா அது வண்டி ஓட்ட தெரியாமல் ஹில்ஸ் ஏறுறோம்னு உங்களை சில பேர் நினைக்கலாம். சமதள பாதையில் ஓட்டிட்டு மலைப்பாதையில் வண்டி ஓட்டுறப்ப கண்டிப்பாக அனுபவம் முக்கியம். அது போக இந்த மாதிரி ஹில்ஸில் ரெகுலராக நம்ம வண்டி ஓட்டுனது கிடையாது. அனுபவம் இல்லாத ஓட்டுநர்கள் வண்டி ஓட்டுறதாலையும் பல நேரத்தில் விபத்து நடக்க காரணமாக இருக்கு மக்களே.
தமிழ்நாட்டோட பிசாசு சாலைன்னு சொல்லப்படுற இந்த மலைப்பாதையில் ஏற்கனவே பிற மாவட்ட வண்டிகளை அனுமதி இல்லாத சமயத்தில் நடந்த ஒரு கொடூரமான ஆக்சிடென்ட் தாங்க இன்னொரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. 2018 அக்டோபர் சென்னையில இருந்து ooty வந்த சுற்றுலா பயணிகள் 7 பேர் ooty டு கல்லட்டி ரோட்டில் எர்டிகா காரில் பயணம் பண்ணியிருக்காங்க. 27வது ஹேர்பின் பெண்டில் நிலை தடுமாறி பேரிகேடெல்லாம் உடச்சிட்டு சுமார் 100 அடியிலிருந்து 200 அடி பள்ளத்துக்குள்ள விழுந்திருக்குங்க வண்டி. விழுந்த 50 மணி நேரத்துக்கு பிறகுதான் வண்டியை கண்டுபிடிச்சு மேலே தூக்கியிருக்காங்க. காரில் பயணம் பண்ண 7 பேரில் 5 பேர் காருக்குள்ளேயே இறந்துட்டாங்க. மீதி 2 பேர் மட்டும் பலத்த அடியோட உயிருக்கு போராட்டிட்டு இருந்தவங்களை உயிரோட மீட்டிருக்காங்க நம்ம வனத்துறையும் காவல்துறையும். இது மாதிரி 1 2 இல்லை நூற்றுக்கணக்கான ஆக்சிடென்ட் இந்த மலைப்பாதையில நடந்திருக்கு. சரி, இந்த விபத்துகளை தவிர்க்க எக்ஸ்பர்ட்ஸ் கடைபிடிக்க சொல்ற விஷயங்கள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. இந்த ரோடு இறக்கமாக கீழ் நோக்கி வேகமாக இறங்கினாலும் வண்டியை சல்லுன்னு இறக்காமல் NH department சொல்கிற டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். நிறைய இடத்துல எப்படி வண்டி ஓட்டணும்னு வாசிப்பு பலகைகள் வச்சுருக்காங்க. அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் மக்களே. ரெண்டாவதாக சில இடத்துல உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியரில் போங்க, ஸ்பீடு 10லேருந்து 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போங்க, ஆபத்தான வளைவு வருது மெதுவாக வளைங்கன்னு நிறைய இடத்துல வாசிப்பு பலகைகள் வச்சுருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதே இடத்துல ஏற்கனவே நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கிறதுனால அந்த ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்க அந்த வாசிப்பு பலகைகள் அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அதை நம்ம கண்டிப்பாக கடைபிடிச்சே தான் ஆகணும் மக்களே. கீப் லெஃப்ட்னு நிறைய இடத்துல போட்டிருப்பாங்க. நீங்கள் இடதுபுறமாக மட்டும்தான் பயணிக்கணும். கண்டிப்பாக ஓவர்டேக் பண்ணவே கூடாது. ஸ்பீட் பிரேக்கர் வந்துச்சுன்னா பிரேக் அடித்து ஸ்லோ பண்ணுங்கள். பிரேக் அடிக்க சோம்பேறித்தனப்பட்டு சைடில் வேகமாக கண்டிப்பாக போகாதீங்க. கீழேருந்து மேல் நோக்கி வரும் பெரிய வண்டிகளுக்கு பிரேக் அடித்து 2 நிமிஷம் நின்று வழி விட்டு போங்க மக்களே, தப்பே இல்லை. இவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் நம்ம டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதது தான். இன்னொரு காரணம் ட்ரங்க் அண்ட் டிரைவ் மக்களே, அதை கண்டிப்பாக தவிர்க்கணும். நம்மளை நம்பி நம்ம வீட்டில் பத்திரமா திரும்பி வருவோம்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. கடைசியாக இன்னொரு முக்கியமான டிப்ஸ், மலைப்பாதையில் பயணிக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, உங்கள் வண்டி பிரேக் கண்டிஷன் செக் பண்ணிவிட்டு வண்டி எடுங்க. ஏன்னா ஹில்ஸில் அதிகமாக பிரேக் அடிக்கிறதுனால பிரேக் டிஸ்க் ஹீட் ஆகி ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனாலையும் விபத்துகள் நடக்கலாம். அதனால் அதை கண்டிப்பாக செக் பண்ண பிறகு வண்டியை எடுங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கீழே இறங்கிட்டோம். நாங்கள் ooty யிலேருந்து கிளம்புனது மதியானம் 2 மணிக்கு மேலே தான். அடுத்த ஸ்பாட் வந்து masinagudi வழியாக Mudumalai tiger reserve forest jeep safari போகிறது தான் எங்களோட பிளானாக இருந்தது. டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் தனி வீடியோவாக ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்கு மக்களே. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள்.
இவ்வளோ நேரம் மலைப்பாதையில் பயணித்த பிறகு ஒரு வழியாக 36 ஹேர்பின் பெண்டையும் கடந்து சமதள பாதையில் நாங்கள் பயணிக்க ஆரம்பித்தோம். ஆனால் இந்த பாதை அடர்ந்த காட்டு பகுதியெல்லாம் இல்லாமல் வெட்ட வெளியாக தான் இருந்துச்சு. இதுலேருந்தே டைகர் ரிசர்வ் ஸ்டார்ட் ஆயிருது மக்களே. நம்மளுக்கு லக் இருந்தால் மிருகங்களை பார்க்க முடியும். பயணிக்க ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலே புள்ளிமான் கூட்டத்தை நாங்கள் பார்த்தோம். ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே போயிட்டே இருந்தோம். வாழைத்தோட்டம் 4 கிலோமீட்டர்னு போட்டிருந்தாங்க. மிருகங்களை கண்டிப்பாக பார்த்துடலாங்கிற ஆர்வத்தில் வண்டி அப்படியே மெதுவாக ஓட்டிக்கிட்டே போயிட்டே இருந்தோம். கொஞ்ச தூரத்துலேயே முதுமலை ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். அப்புறம் தூரத்தில் காட்டு பன்னி கூட்டத்தையும் எங்களால் பார்க்க முடிஞ்சது. ஆனால் ஸ்லோ பண்ணி அதை வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அந்த இடத்த கடந்துட்டோம் நாங்கள். புள்ளிமான் கூட்டம் தான் எங்களால் நிறைய பார்க்க முடிஞ்சது மக்களே. கூட்டம் கூட்டமாக நிறைய எங்கள் கண்ணில் தென்பட்டாங்க. நீங்களே பாருங்களேன். அப்புறம் ஒரு இடத்துல ஜீப்பை நிப்பாட்டி அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு பக்கத்தில் போய் நாங்களும் பார்த்தோம். ஒரு காட்டு யானை பெரிய தந்தங்களோட நிற்கிறத பார்க்க முடிஞ்சது எங்களால். கீழே இறங்கி யாரும் வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறதுனால வண்டியை அப்படியே மெதுவாக ஸ்லோ பண்ணி பார்த்தோம். அந்த காட்டு யானை செடிகளுக்கு பின்னாடி நிற்கிறதால சரியாக எங்களால் கவர் பண்ண முடியல மக்களே. இன்றைக்கி எங்களால் மிருகங்களை அவ்வளோதான் பார்க்க முடிஞ்சுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Mudumalai tiger reserve forest jeep சஃபாரியில் நிறைய மிருகங்களை பார்த்தோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான நாங்கள் போகிற பயணத்தில் உங்களால் இணைஞ்சிருக்க முடியும். ஸ்டேட்யூன். நன்றி, வணக்கம் மக்களே.